முன்னோர்கள் ஆராய்ச்சி செய்து இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுத்த கர்மவினை தீர்க்கக்கூடிய மூல மந்திரம். நீங்க கோவில்ல போய் விளக்கேத்துறதா இருந்தா இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க. முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினை, என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகள், என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு 5 தீபம் விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் வளம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்க ஜாதகத்தை கொண்டு போய் சாமி பாதத்துல வச்சு இன்னையோட எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு மனசார கும்பிட்டு வாங்க. வாழ்க்கையில அசுர வளர்ச்சிக்கு வந்து. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது ஆயிலை நட்சத்திரங்கம்மா, அதாவது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
ஆமாய்யா.
இந்த ஆயிலை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா நல்லா பாருங்கள், ஆயில் ப்ளஸ் ஆயுள் நட்சத்திரம். இது நீங்கள் சொல்லும் போதே மைண்ட் எனக்கு எங்கே போகுதுன்னா ஆயில்ங்கிற இடத்துக்கு போகுது.
ம்.
அப்போது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கிருந்தே வருது பாருங்களேன். கேது திசை 7 வருஷம் aswini நட்சத்திரம்.
ம்.
aswini, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிச, திருவாதிரை, punarpusam, பூச, ஆயில்யம். எத்தனாவது வருதுங்க?
9வது
9வது நட்சத்திரம். அப்போ மூவொம்பது 27.
ஓகே.
எப்படிங்க? மூவொம்பது 27, 3 9 27 தானுங்க.
9, 27.
27 நட்சத்திரத்தை 9 9 ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. மேசத்துலேருந்து கடகத்துக்குள்ளே ஆயிலியத்தோட 9 நட்சத்திரம்.
சூப்பர்.
ஆயிலி முடிஞ்சு மக நட்சத்திரத்துலேருந்து அந்த மகம், பூர, உத்தர, அஸ்தம், சித்திர, சுவாதி, விசாகா, அனுச, கேட்டை, இந்த கேட்டை வரைக்கும் 9 9 18 நட்சத்திரம். இந்த கேட்டை முடிஞ்சோடனே மூலம், பூராட, உத்திராடம், திருவோணம், அவிட்ட, சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, 9 நட்சத்திரம். மூவொம்பது 27 வச்சுருக்காங்களா? அப்போ 9 நட்சத்திரங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கரெக்டாக எங்கே கொண்டு போய் லாக் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 9 திசையை ஒரு மனிதர் கடந்துட்டா அவருக்கு ஆயில் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருமா.
ஓகே.
அதுக்கு தான் 9 திசைக்கு 120 வருஷம் ஆயிலுங்க என்ன. அதனால தான் கேது திசையில் ஆரம்பிக்குதுங்க aswini. இப்போ கேது 7 வருஷம், சுக்கிரன் ஒரு 20 வருஷம், சூரியன் ஒரு 6 வருஷம், சந்திரன் ஒரு 10 வருஷம், செவ்வாய் ஒரு 7 வருஷம், ராகு ஒரு 18 வருஷம், குரு ஒரு 16 வருஷம், சனி 19 வருஷம், புதன் 17 வருஷம். கரெக்டாக 120ங்க. இந்த 120ங்கிறது எங்கே வந்து நிற்கிதுன்னா, mesam 30 ராசி 30 டிகிரி, resapam 60 டிகிரி, மிதுனம் 90 டிகிரி, கடகம் 120 டிகிரி.
சூப்பர். ஓகே.
அதனால் 120 வயசை கொண்டு வந்து ஆயிலத்தில் வச்சாங்க. அதனால் ஆயில் 120ன்னு வச்சாங்க. ஆயிலும் ப்ளஸ் ஆயிலியமும் கேட்டிங்க இல்லையா?
ஆமா.
பாருங்கள் இப்படி அந்த இந்த கால்குலேஷன் எல்லாம் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நம்மளுக்கு கேட்குறக்கே ஒரு அற்புதமாக இருக்குது இல்லைங்களா?
ம்.
இதெல்லாம் வந்து ஜனங்களுக்கு வந்து கரெக்டாக போய் சேரணுங்க. ஜோதிடம் என்பது சயின்ஸு.
ம்.
அதை விரிவாக்கமாக சொல்லிட்டாங்கன்னா ஓ சயின்ஸில் இவ்வளோ ரகசியம் இருக்கா அப்படின்னு. அப்போ இவர் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தால் இவர் புதன் திசையில் தான் பிறப்பார்.
ஓகே.
இந்த புதனுடைய திசை யாருன்னு கேட்டிங்கன்னா தாய் மாமன். புதனுடைய திசை மாமன். அதாவது புதன் திசை என்பது 17 வருஷம் புதன் திசைங்க.
ம்.
இந்த ஆயிலி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா ஆதி கேசவன் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம்.
ஓகே.
2 பாம்புகளும் பின்னி பிணைஞ்சிருக்குது இல்லைங்களா, அதுதான் ஆயில்யம். ஆயிலி நட்சத்திரக்காரன் வந்து ஒரு வீட்டில் கொண்டு வந்து வச்சாலே கணவன் மனைவி பிரிஞ்சவங்க சேர்ந்துருவாங்களாம்.
ஓகே.
அதான் ஆண் நாகம் பெண் நாகம் பின்னி பிணைஞ்சு பருத்திலே இருக்குதுங்களே. அதனால் ஆயிலி நட்சத்திரக்கார வீட்டில் வந்து ஒரு குடும்பம் சேருமா. ஆயிலியம் என்பது அம்மிக்கல்லுங்க. ஆயிலி நட்சத்திரம் என்பது அம்மிக்கல்.
ம்.
அந்த காலத்தில் லோகோ வச்சாங்க இல்லைங்களா, அது அம்மிக்கல். ஆயிலியம் என்பது குப்பை மேனி. குப்பை மேனி.
ஓகே.
குப்பை மேனி தலை பார்த்துருக்கீங்க?
பார்த்துருக்கேன்.
ஆயிலியம் குப்பைமேடு. என்னங்க ஆயிலியம்னா குப்பைமேடு. இந்த ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு குப்பை சேர்ந்துக்கிட்டே இருக்குங்களா. வெறும் ஹால் தான் சுற்றி வர, ஒன்றுமே இருக்காது, ஆனால் குப்பை சேரும். அதனால தான் குப்பை மேடுன்னு வச்சாங்க.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா சுருங்கின துணி தான் போடுவாருங்க.
ஓகே.
அவர் விசேஷத்துக்கு போகும்போது அந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரம் தான் அவர் தேய்ச்சி போட்டு போவாராம்.
ஓகே.
ஏன்னா ஆயிலியம் என்பது பாம்பு வந்து சுருண்டு படுத்துக்குது இல்லைங்களா, அதனால் அந்த நேரத்தில் அந்த சட்டையை சுருட்டி வச்சுருப்பாங்க.
ம்.
தேய்க்கிறதுக்கு அந்த எண்ணம் வராது. எப்போ விசேஷம் வருதோ அப்போ தேய்க்க போவார். அரைகுறையாக தேய்ச்சி சுருக்கோட தான் போவாரா. அதான் ஆயிலியம்னு சொன்னாங்க.
ஓகே.
அப்போ ஆயிலி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டா ஆயிலி நட்சத்திரக்காரு பாம்பை பார்த்தாங்கன்னா அன்றைக்கி அந்த பாம்பே இறந்துருமா. அது தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு என்னென்னு?
இல்லை இல்லை.
ஆயிலி நட்சத்திரம் வந்து கருடாழ்வாருடைய நட்சத்திரம்.
ஓகே.
இந்த கருட பாம்பு அன்னைக்கு பார்த்துட்டு அது நிலைமை என்னங்க?
ஓகே.
என்னங்கம்மா?
புரியுது.
அதுதான் அந்த காலத்தில் கேள்வி. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கியமான்னு.
கருடா சௌக்கியமா.
அது என்ன சொல்லுச்சுங்க? இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்குமே.
சௌக்கியமே.
என்னங்க, அது எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்துட்டா பரவாயில்ல, இல்லைன்னா அது மாட்டிக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து பரமசிவனுடைய கழுத்தில் இருந்து தான் பாம்பு கேட்டுச்சுங்க.
ம்.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதுனால அது இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்குமேன்றுச்சுங்க. அது கீழே இறங்கி வந்து சொல்லலையல்ல, அவருடைய பவரில் இருந்ததுனால பாம்பு கேட்டிருக்குது.
ஓகே.
அதுக்கு அது பதில் சொல்லியிருக்குது, இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்குமேன்.
ஓகே.
அது வங்குக்குள்ளேயே இருந்திருந்தா அது சௌக்கியமாக இருக்குமா?
ம்.
வங்க விட்டு வெளியே வந்தால் உன் நிலைமை என்னன்னு கேட்குதுங்க என்ன கருடை.
புரியுது, புரியுது சார்.
என்னங்கம்மா?
புரியுது.
அது எவ்வளவு நாசுக்கான வார்த்தைகளை வச்சுருக்காங்க பாருங்க முன்னோர்கள்.
ஆ, கண்டிப்பா.
ஆமாம். அப்போது ஆயிலி நட்சத்திரம் பாம்பை பார்த்தா இறந்துரும்னா, அதனால தான் ஆயிலி நட்சத்திரக்கார் வந்து பாம்பு பண்ணைக்கு போனீங்கன்னா பாம்பு உடம்பு சரியில்லாமல் ஆயிருங்கன்னு.
ம். ஓ.
அதை இவங்களோட பார்வைப்பட்டா, கருடனுடைய பார்வைப்பட்டா அசுர பார்வை இல்லையா? அதனால் பாம்பு பண்ணைக்கு போகாதீங்கன்னு நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அது நிம்மதியாக வாழணும். இவங்களோட பவர் அப்பையா ஆயிலி நட்சத்திரம் வந்து கருடாழ்வார் 100 அடி உயரத்துலேருந்து தண்ணிக்குள்ளே முங்குது.
ம்.
ஒரு மீனவே தூக்கிட்டு போகுதுன்னா எவ்வளவு சார்பான கண் பார்வை இருந்தால் சார்பாக அந்த மீனுக்கிற இடத்துக்கு இது போகுங்கன்னு சொல்கிறேன்.
கண்டிப்பா.
நம்ம தண்ணிக்குள்ளே நாமளும் நின்று பார்க்குற மீன் கண்ணுக்கு தெரியல, அதுக்கு எப்படி தெரியுதுங்கன்னு கேட்குறேன்.
கருகருகருன்னு இருக்குதுங்க தண்ணி. அந்த கண்ணு தண்ணி பார்த்தா மீன் அதுக்கு அடியில் இருக்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனால் அதுக்கு எப்படி தெரியுதுங்கன்னு, அப்போது நம்மளோட கண்களை விட அதுக்கு சார்பான மூளை இல்லைங்கன்னு.
ஓகே
அதனால் அந்த ஆயிலி நட்சத்திரத்துக்கு கண் பார்வை பலம்.
ஓகே
அவங்களுடைய பார்வை பட்டுச்சுன்னா பாம்புக்கும் கூட கண்டம் உண்டு அப்படின்னா பார்த்துக்குங்களேன். அதனால தான் இந்த ராகுகேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு, இந்த ராகுகேது தோஷமெல்லாம் இருக்கிறவங்க இந்த ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அந்த ஆதிகேசவன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். கருடாழ்வார் திருச்சியில் பெரிய திருவடி, பெரியாள் திருவடி ஆறு கருடாழ்வார் அங்கே இருக்குதுங்க. உலகத்திலேயே பெரிய கருடாழ்வார் வந்து அங்கே தான் இருக்கு. ஒரு இவ்வளோ வீட்டு உயரத்துக்கு இருக்குதுங்க கருடாழ்வார். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, பார்த்துருக்கீங்க?
ஓகே. இல்லை சார்.
திருச்சியிலைங்க அந்த கோயிலுக்கு பெரிய திருவடின்னு சொல்லுவாங்க கருடாழ்வார்.
ஓகே.
திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்குள்ளே தான் அத்தச்சோடு கருடாழ்வார் இருக்குதுங்க.
ஓகே.
அது வந்து ஆயிலி நட்சத்திரக்கார் போய் அதை வணங்கிட்டு வந்தாங்கன்னா இந்த பாம்புடைய சாபம் அவங்களுக்கு வராதான். அப்போ பாருங்கள், இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குதுங்களா?
கண்டிப்பாக.
ரைட்டு. ஆயிலி நட்சத்திரம் வந்து கருடாழ்வாருடைய நட்சத்திரம். அப்போ ஆயிலியத்தில் வந்து ஒரு ஜாதகர் பிறந்தாச்சுன்னு சொன்னால் ஆயிலி நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, மாமனாருக்கு மாமியாவுக்கு ஆகாதும்பாங்க.
ம்.
இது என்ன லாஜிக்குங்க? ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமியாவுக்கு ஆகாதுன்ட்டாங்க. இது நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஆயிலி நட்சத்திரம் வந்து கடகராசி.
ஓகே.
கடகராசி. இந்த கடகத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த சந்திரன் எந்த ராசியில் உச்சமாவார்னா சுக்கிரன் வீட்டில் உச்சமாவார். அப்போ இந்த சுக்கிரன் வீட்டில் உச்சமாக இருக்கிறனால என்ன போச்சுன்னா சுக்கிரனுக்கு சந்திரனுக்கு பகை.
ம்.
அதனால் இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க எப்படி சாவி கொத்த உன்னை நம்பி கொடுக்கட்டும், நான் காலங்காலமாக என் மகனை வளர்த்தி வாழும் பண்ணி நான் இன்றைக்கி நல்லா உட்காந்துருக்கேன், நான் நிர்வாகம் பண்ணுறேன்னு என்ற சாவி கொத்தை பிடுங்கிட்டு என்னை நடுரோட்டில் விட போறியா நீ, நான் இருக்க வரைக்கும் தரமாட்டேன்.
ஓகே
இதுக்கு பேர் தான் ஆயிலி நட்சத்திரம் மாமியாளுக்கு ஆகாதுன்னு வச்சாங்க.
Okay okay.
அப்போ இவங்க கேட்காம விட்டுட்டா பிரச்சனையே இல்லை. அவங்க இருக்க வரைக்கும் இருந்து போட்டு வாழ்ந்து போட்டு கடைசியில் கொடுக்கத்தான் போகிறாங்க.
ம்.
இதை போய் கேட்க போய் தான் பிரச்சனை வந்துருச்சுங்க என்ன. அதனால தான் ஆயிலி மாமியாருக்கு ஆகாதுன்னு வேறு கான்செப்டெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே
ஆமாம். அப்போ இந்த ஆயிலி நட்சத்திரம் வந்து அவங்க ஜாதகத்துக்கு பவர்ஃபுல்லான நட்சத்திரம். இந்த ஜாதகத்தில் அவங்க பிறக்கும்போது புதன் திசையில் அவர் பிறந்தார். அப்போ 17 வருஷம்னா 8 8 16, 8.5 8.5 வருதுங்க. 8 வருஷம் 6 மாதம் வருது. எதுங்க? புதன் திசை. இந்த புதன் திசை 8 வருஷம் 6 மாதம் வந்தால் அப்போ கேது ஒரு 7 வருஷம். அப்போ 8 7 15. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் திசை ஒரு 20 வருஷம். அப்படின்னா பாருங்கள், 15 வயசுக்கு மேலே சுக்கிரன் 20 வயசுக்கு வரைக்குது. அப்போ சுக்கிரன் திசையில் தான் உங்களுக்கு கல்யாணம். ஆயிரி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுக்கிரன் திசையில் கல்யாணம்ங்க என்ன.
ஓகே.
இது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறக்கு. ஆயிலி நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் எனக்கு எந்த திசையில் கல்யாணங்கன்னு கேட்டால் சுக்கிரன் திசையில் கல்யாணம்.
ம்.
இப்போ கூட நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு பேனாவை எடுத்து நோட்டு எடுத்து கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் திசை வந்தோடனே உங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
அப்போ மூணாம் திசை வருதுங்களா? ஆயிலியம்னா புதன், கேது, சுக்கிரன். மூணாவது திசையில் கல்யாணம். அப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரத்துக்கு புதனில் 8 8 8.5 8.5 வருஷம். அதுக்கடுத்து கேது ஒரு 7 15, சுக்கிரன் ஒரு 20 35, சூரியன் ஒரு 6 35, ஒரு 40 41, சந்திரன் ஒரு 10 51, செவ்வாய் ஒரு 7 57. ராகு திசையில் ரிட்டையர்டுங்க அவர்.
ஓகே.
என்னங்க, ராகு திசையில் அவர் ரிட்டையர்டு. அப்போது புதன் முடிஞ்சு, கேது முடிஞ்சு, சுக்கிரன் முடிஞ்சு, சூரியன் முடிஞ்சு, சந்திரன் முடிஞ்சு, செவ்வாய் முடிஞ்சு, ராகு ஏழாம் திசை வந்தால் தான் அவர் ரிட்டையர்ட் ஆகிறாருங்கன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக திசைகள் வந்து கம்மியாக இருக்கிறதும் இருக்கும்.
ஓகே.
அப்போ அவருக்கு ராகு திசையில் தான் அவர் ரிட்டையர்ட் ஆகிறாரு.
ம்.
அப்போ இவருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 55 வயசுக்கு மேலே அவருக்கு ராகு திசை, அவருக்கு வாழ்க்கையில் ஒரு ஓய்வான காலம். அப்போ பாருங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய இனி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், 35 வயசுக்குள்ளே சுக்கிரன் திசை, அதுக்கடுத்து சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் 6 7 13. அப்போ என்னென்னா இந்த சூரியன் சந்திர செவ்வாய் எல்லாமே இவர் நல்லா சம்பாரித்து குழந்தைகளையெல்லாம் வளர்த்தி வாழும் பண்ணி இவங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் முறைப்படி செய்துட்டு எல்லாம் கடைசியில் ராகு திசையில் ரிட்டையர்ட் ஆகினார்னா இந்த ஆயிலி நட்சத்திரக்கார் கடைசி காலத்தில் ஒரு கோயிலில் போய் அமைதியாக உட்காருவார், ஒரு ஆன்மீகத்தை கடைப்பிடிப்பார், அந்த கோயிலில் ஒரு அறங்காவலராக இருப்பார், புண்ணியத்தை நிறைய சேர்த்து வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நினைப்பார், ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவார். இது எல்லாமே ஆயிலையும் பண்ணும்.
ஓகே.
அப்போ பார்த்துக்குங்க, அவங்க முன்னோர்களுடைய வாழ்க்கையில் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
என்னங்க, புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
கண்டிப்பா. புண்ணியம் செய்திடும்.
அப்படின்னு என்னங்க, ஒரு வசதி இல்லாதவர் கோயில் வாசல் உட்காந்துக்கிறாரு, அவருக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொண்டு போய் கொடுக்குறீங்க. ஒருவேளை அவர் பசியோடு இருக்கிறாருன்னு நினச்சி கொண்டு போய் சாப்பாடு கொடுக்குறீங்க. இல்லைம்மா நான் இப்போ தான் சாப்பிட்டேன்னு சொல்லிடுறாரு.
ம்.
ஆனால் நீங்கள் புண்ணியம் வேணும்னு தான் போனீங்க, ஆனால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கல. அவர் சாப்பிட்ருந்தா புண்ணியம் கிடைக்கும். அப்போ அதை வாங்கிறதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணுமல்ல. அப்போ புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கரெக்டு தானேங்க? அப்படின்னா பாருங்கள், அப்போது பணம் இருந்தால் உங்களை உங்களுக்கே தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உங்களை யாருக்குமே தெரியாது.
ஓகே.
இந்த உலகம் அது. கரெக்டு தானுங்க?
கண்டிப்பா.
பணமும் கொஞ்சம் வேணும், புண்ணியமும் கொஞ்சம் வேணும். அப்போ பணம் பத்தும் செய்யும், அதை பத்திரமா வைத்திருந்தால் புண்ணியமும் செய்யும். என்னங்கம்மா, நம்ம ஒரே நாள் பணம் இருக்குதுன்னு சொல்லி எதில் வேணாலும் ஆடம்பரத்தை போட்டுடலாம்.
கண்டிப்பா.
ஆனால் புண்ணிய காரியம் நிறையா இருக்குது, அதில் போட்டோம்னா நம்மளுக்கு பின்னாடி வந்து 2 மடங்கு வருங்க.
புண்ணியம் செய்யும்.
கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு தர்மம் செஞ்சால் அந்த தர்மம் வந்து தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா தீரும்னு எந்த புக்கிலையும் எழுதலை.
கண்டிப்பா. ஓகே.
என்னங்க, நாமளே இந்த சொல்ல புத்தகம் எழுதியிருக்கிறோம்.
கண்டிப்பா.
தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லைங்களா? அப்போ முற்பிறவி கடனும் இந்த பிறவி கடனும் நம்ம தெரிஞ்சே செய்த கடன், 3 வழியில் தான் கர்மம் உள்ளே வருதுங்க.
எவ்வளவோ ஞானிகள் எல்லா புக்கையும் படித்து பார்த்தா கடைசியில் 3 வழியில் தான் கர்மம் உள்ளே வருது.
ம்.
அதுக்கு தான் நான் அந்த பாட்டு எழுதினேன்.
ம்.
முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு விளக்கு போடுங்க, கொஞ்சம் கர்மா குறையும்னு சொன்னோம். தீரும்னு இல்லைங்க, குறையும்.
ஓகே.
இதில் என்ன ஏன் குறையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த தர்மங்கள் வந்து இந்த குறையிறதுக்காக நம்மளுக்கு என்ன ஒரு முற்பிறவி கடன்னா, பிறக்கும்போது கடவுள் வந்து நம்மளுக்கு போன ஜென்மத்தில் நம்ம எதோட விட்டுட்டு வந்தோமோ அந்த கர்மா ஒன்று கரெக்டுங்களா?
போடுவேன்.
போன ஜென்மத்தில் நம்ம ஏதோ ஒரு பிறவி எடுத்திருப்போம். அப்போ கடவுள் என்ன பண்ணுறாரு, இந்த ஆன்மாவை படைச்ச கடவுளுக்கு தெரியும், இந்த பிறவி எடுத்து வரும்போது இந்த கர்மாவை ஜாயின் பண்ணி விடுவார். ஒன்று.
ம்.
அப்போ பிறவி கர்மா ஒன்று, கரெக்டுங்களாம்மா? கடவுள் கொடுத்த கர்மா ஒன்று. நம்ம பிறக்கும்போதே கொண்டு வந்த கர்மா ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அது ஒன்று ரெண்டு. நாம் தெரிஞ்சே செய்த கர்மம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, இது தப்பு இது ரைட்டுன்னு தெரிஞ்சு நம்ம ஒரு கர்மாவை எடுத்துக்கிறோம் இல்லையா, இது மொத்தம் 3 கர்மா சேர்ந்ததாக ஊழ்வினை கர்மா. இந்த கர்மாவை செஞ்சும் போட்டு குறைக்கிறதுக்கு பரிகாரமும் என்னென்னு கேட்டால், தர்ம தானம் பண்ணி பிறக்கும்போது புனித ஆத்மா பாவாத்மாவாக பிறந்திருந்தாலும் கூட இந்த உலகத்தில் போகும்போது புனிதாத்மாவாக போனால் இந்த புண்ணியம் கிடைக்குங்கிறக்காக ஆன்மாவை புனிதமான ஆன்மான்னு சொன்னாங்க. இதை நம்ம யார் இதை கடைப்பிடிச்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மகுடம் என்னங்கம்மா. அப்படித்தான் இந்த ஆயிலி நட்சத்திரம் புண்ணியம் செஞ்சு தர்மங்கள் செஞ்சு தானங்கள் செஞ்சு தான் பாவத்தை குறைக்க முடியுமா.
ஓகே.
அப்போ தான் அவங்க பிள்ளைகளெல்லாம் நல்லா இருப்பாங்களா. இதை நம்ம கரெக்டாக செய்தாலே போதும், வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்துக்கு வரும். இதுக்கு ஒரு ஆயிலி நட்சத்திரத்துக்கு ஒரு கோயில் ஒன்று கொடுக்குறேங்க.
ஓகே.
இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் அவங்க போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை போய் சாமி கும்பிட்டு வந்தால் அவங்க வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வரும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்போது ஆயில்யம் பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
சரிங்கம்மா.
எதிர்காலத்தெல்லாம் வந்து அப்படியே துல்லியமாக சொல்லிட்டீங்க.
சரிங்க,
இல்லையே எங்களுக்கு பிரச்சனை இன்னும் இருந்துகிட்டு இருக்கே, பிரச்சனையெல்லாம் இருக்க தான் செய்யும், கோவிலுக்கு போயிட்டு வாங்க எல்லாமே மாறிடும்ட்டீங்க.
கண்டிப்பாங்க. சரிங்கம்மா,
அப்போ இந்த ஆயில்ய நட்சத்திரம் எந்த கோவிலை போய் வழிபட்டுட்டு வரணும்?
கண்டிப்பாங்கம்மா. அதாவது ஆயிலி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தால் கடகராசியில் தான் பிறந்திருப்பார். அப்போது திருத்தேவன்குடி, தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கத்தில் திருத்தேவன்குடிங்கிற ஒரு ஊரில் கற்கடகேஸ்வரர் நண்டு பூஜித்த கோயில். இந்த நண்டு பூஜித்த கோயிலில் ஒரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலுக்குள்ளே சாமியோட கருவறைக்குள்ளே ஒரு சின்னதாக இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது. இந்த சாமியோட சிவன் மேலேயே ஒரு ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டையில் ஒரு சாமி அன்னைக்கு பூஜை பண்ணார். 25 முழம் மல்லிப்பூவை உள்ளே விடுறாரு, போயிட்டே இருக்குது.
அதுக்கப்புறம் 25 முழம் மல்லிப்பும் போயிருச்சு. இன்னும் 25 முழம் கொண்டு வந்தாலும் அது எங்கே போகுன்னே தெரியல. அப்பேற்பட்ட கருவறை கோயில் தான் கற்கடகேஸ்வரர். திருத்தேவன்குடி கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. இது கூகுளில் கரெக்டாக சர்ச் பண்ணுங்கள். நண்டு பூஜித்து, நண்டே சாமி கும்பிட்டு பூஜித்து அந்த கோயிலை கொண்டு போய் வச்சது. அதனால் உங்களுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் நீங்கள் பிறக்கும்போது ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தீங்க. வாழ்க்கையில் ஒரு முறை அந்த அந்த புண்ணிய வாசலில் கால் வைங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சி ஏற்படும், நல்லதே நடக்கும்.
சூப்பர்.